லேட்டானாலும் பரவாயில்ல, ரெண்டு டீமும் அதை அப்சர்வ் பண்ணிக்குவாங்க.
மூணாவது poll decider V M Spartans versus Dragon Boys ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு.
நீங்க உடனே கொடுத்துட்டு திரும்ப மாத்தி பேசினா சங்கடம்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கப்போது குட்டிப்புலி கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் சுரேந்தர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Babu. First over first one fast பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை போஸ்டாரு லாங் ஆனில்.
நல்ல ஒரு பிடி விக்கெட்.
ஸோ ட்ராவல் ஆகலை பெரிய கிரவுண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பாபு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே ஸ்ரீ.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி கவர்ஸ் திசையிலே
ஸ்லோயர் ஏக்கர் வச்ச ஃபீல்டருக்கு போட்டிருக்கான்னு சொல்லலாம். அங்கே ஒயிட் கார்த்தி பிடிச்சிருக்காரு இந்த முறை. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு விக்கெட்டு, ரெண்டு பாலும் ஃபீல்டர் வச்சு தெளிவாக போட்டு எடுத்திருக்காரு விக்கெட்டை எங்கள் பாபு.
மீண்டும் ஒரு தான் வீசிய இரண்டு பந்துகளில் இரண்டு விக்கெட்டுகளை வீசியுள்ளார் பாபு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே குரு ஹார்ட் விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி அங்கே.
ஹாஃப் கட்டர் வேரியேஷன், அதன் காரணமாக இங்கே டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு இந்த முறை.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி, மீண்டும் ஒரு டாட் பால்.
Leg cutter variation, back to back dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் பேட்டில் பட்டுச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு அங்கே.
விக்கெட்டு இல்லைங்க, பட்டுருந்தா கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த கம்பியில் அடித்து முன்னாடி வந்துடுச்சு.
இதற்கு எட்டி பார்த்தார் கம்பியில்.
ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one Surender on strike.
நல்ல ஒரு முயற்சி, டாட் பால் ஓவர்.
Super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. முதல் ஓவராக ஒற்றே ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டு பிடிச்சி போட்டிருக்காரு இங்கே பாபு.
ஒன்று.
செகண்ட் பவர் பிளே ஓவர் படா எங்கள் சீனி ஸ்ட்ரைக்கில் குரு இருக்கார். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஒயிட் கார்த்தி கையிலேயே போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அங்கே.
டாட் பால். பாலோட செகண்ட் ஒன்
அடி நல்ல ஒரு மட்டை வீச்சு அங்கே லெப்ட் திசையிலே ஆறு.
மறிச்சு அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. அங்கே ஆறு இருக்காரு ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அப்படி இருந்தால் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
நல்ல ஒரு தடுப்பு பணி, நல்ல ஒரு த்ரோவும் கூட.
ஏன்னா ஃபாஸ்ட்டாக புல்லட் வேகத்தில் த்ரோ அடிப்பார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓட்டாங்க.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்,
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் முயற்சி அங்கே.
சரியான பேஸ் போட்டிருக்காரு. ஒரு டாட் பால்.
டாட் பால்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்புற மாதிரி ஒரு ஒலப்பு ஒலப்பிட்டு அடிச்சிட்டாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அங்கே.
இங்கே ஒரு பவுண்டரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி கொடுத்துருக்காங்க லெக்கம்பேர்.
நான்கு ஓட்டங்கள்.
முதல் பவுண்டரி இந்த மேட்சுக்கான பதிவு பண்ணுற பேட்ஸ்மேன் இங்கே Guru. Last one more low full toss.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி அங்கே.
Sakthi ஃபாஸ்ட்டாக போயிடுவார் பாலுக்கு.
சக்தி நல்ல ஒரு ஃபீல்டர் அவரு.
சிங்கிள். சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ரன்.
ரெண்டு ஓவருக்கு இங்கே எட்டு அடிச்சிருக்காங்க. சூப்பர். ரெண்டு பவர் பிளே ஓவர் வெரி சிக்கனமாக போட்டிருக்காங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் விஎம் ஸ்பார்டன்ஸ். தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பாபு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் ஃபுல்லாக மறுகி வந்தார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி அங்கே.
ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. ஆஃப் கட்டர் வேரியேஷன் இங்கே அடித்து பார்த்துருக்காங்க. ஸ்டம்பில் படல. ரெண்டாவது ஒன் ட்ரை பண்ணுறாங்களா, ஆறு பாஸ் ஆகிட்டாருங்க.
பந்து அடித்து ஒடிந்து அங்கே சிறந்ததொரு பணி.
அதன் காரணமாக நின்று தான் பார்த்தாங்க.
ஆறு.
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு அங்கே.
உடம்புல தான் பட்டிருக்கு.
கால்காப்பில் பட்டு ஒன்று.
அங்கே அடித்து பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். சுரேந்தர் விக்கெட் தான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் மாட்டலை. Third one slower full toss கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு ஃபுல்டாஸ் முறையில்
ஆறு பாலுக்கு போயிடுறாரா, போயிட்டாருங்க.
அங்கே தடுப்பாளர் ஆறு.
நல்லா ஸ்டாப், சூப்பரான த்ரோ, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் Off cutter, chance for wide.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி,
குயிக்கோ டெலிவரி. ஸோ வேகத்தை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அதன் காரணமாக இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் போயிட்டாரு, wide. Next one
நல்ல ஒரு பந்து வீச்சு, அதிவேகம் பாபு.
four delivery, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல், not அவுட் கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வந்துருச்சுங்க. ஆஃப் கட்டர் வேரியேஷன், ஸ்லோயரில் சொக்க வச்சிருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஓவர்.
எங்கள் பாபு டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். ஃபோர்த் ஓவர் பட கல்லல் கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு ஃபுல் பேஸில் ஃபுல் டாஸ் எடுத்துகிட்டு வந்து போட்டார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நோபால்.
நோ பால் கொடுத்துட்டாங்க. ஒரு single. First one re ball, free hit ball. Yorking length free hit காரணமாக விக்கெட் கன்சிடர் ஆகாது.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்காரு பேட்டை.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் சக்தி. பாலுக்கு போயிடுறாரா?
அங்கே சக்தி சிறந்ததொரு தடுப்பாளர்.
தட்டி போய் புடிச்சிட்டாருங்க. பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினச்ச கேப்பில் போவோம். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு கேப்பில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
அங்கே
பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அங்கே ஆறுமுகம் போயிட்டு
சிறந்த ஒரு மட்டை வீச்சு,
செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே அம்பேர்.
இங்கே நல்ல ஒரு ஃபீல்டிங்கும் கூட.
ஆனால் ஓட்டாங்க, not out கொடுத்துட்டாங்க. இங்கே அங்கே பவுண்ட்ரி செக் பண்ணி கொடுப்பாங்க. போன பால் அம்பேர் அதை செக் பண்ணிட்டு பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே திசை மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போகுது.
மீண்டும் ஒரு நல்ல எதிர்கீட்டு திசையிலே நல்ல ஒரு மட்டை வீச்சு.
இந்த முறை ஸ்டாப் பண்ணிடுறாரா? ஆறு போயிட்டாருங்க.
அங்கே ஆறு, களப்பணியிலே ஆறு.
ஃபோர் போக விடாமல் பந்தை தடுக்கிறதுக்கு போனார். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, விக்கெட் ஸ்டெம்பில் பட்டுருச்சு.
நல்ல ஒரு ரிவர்ஸ் விக்கெட்.
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் சதீஷ் ஃபுல்லாக விலகி போயினார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி, டாட் பால் ஓவர்.
அதுக்கு தகுந்த மாதிரி செகண்ட் லைனில் இழுத்து போட்டு டாட் பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
நல்ல ஒரு முயற்சி,
நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க Dragon Boys. One more variation bowler. அஞ்சாவது ஓவர் போட white Karthi. First one குயிக்காக டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி,
பாலோட செகண்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட்டு. ஸ்லோயர் ஃபுல் டாஸ் கேப்பில் அடிச்சிட்டாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஃபுல் டாஸ் முறையில் அங்கே நல்ல ஒரு முயற்சி சக்தி.
பவுண்ட்ரி போயிருச்சுன்னு நினைக்கிறேன். சக்தி எவ்வளோ வெரைட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி குரு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி நல்லா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, அதிவேகம்.
One more dot ball from white. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி,
அங்கே வெங்கட் ஃபீல்டர் சின்ன மிஸ்ஃபீல்டு, அதை பயன்படுத்தி ரெண்டு ஓடிடுறாங்களா?
நல்ல ஒரு ரன்னிங் சதீஷ்.
இங்கே அடித்து பார்த்துருக்காரு. தெளிவாக கீப்பருக்கு ஏற்றுறோம். ஆனால் ரெண்டு ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
பவுண்ட்ரி போயிருந்தா லாங் ஆஃப் ஃபீல்டர் வெட்டி வராங்களான்னு பார்த்தா வெங்கட்டை வெட்டி போயிருக்காரு லாங் ஆன்ல இருந்து.
அங்கே யார் வந்தாரு?
இதையும் ஒரு ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க இங்கே.
இதற்கு இரண்டு ஓட்டங்கள்.
நன்றி.
Last one more again கேப்பில் தான் போயிருக்கு. இதையும் ரெண்டாம் மாத்திர ட்ரை பண்ணுறாங்களா?
மீண்டும் ஒரு கைத்திசையில் அடிக்கப்பட்ட பந்து
வெங்கட் லாங்கான்லேருந்து ரொம்ப தூரமாக விரட்டி வந்து எடுத்தார். கீப்பர் ரெண்டுக்கு பிடிச்சி அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும்.
அங்கே காப்பாளரின் கவனக்குறைவால் இரண்டு ஓட்டங்கள்.
டயர்ட் ஆகிட்டார் குருவே. இந்த பால் ரெண்டு ரெண்டோட ஓவர் ரெண்டாயிருக்கு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு.
இதற்காக இழந்த விக்கெட்டுகள்
ரொம்ப டயர்ட் ஆகிட்டார் ஓடி ஓடி குரு. அது காரணமாக ரிட்டையர் ஆகிறாரு. நியூ பேட்ஸ்மேனாக இங்கே ரோசன் இருக்க போகிறாரு.
மூன்று.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சுந்தர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் போட்டுருச்சு.
நல்ல ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் முயற்சி.
ஸ்டாப் பண்ணவே முடியாது.
அங்கே நான்கு.
கண்டிப்பாக அது பவுண்டரி தான் போகும்.
சிறந்த ஒரு மட்டு வீச்சு பணி பதிவு செய்ய வேண்டும் என்று.
அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. முன்னாடியே கமிட்டர் சார் தெளிவாக மைண்டை போட்டு நின்னார். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டு வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
அங்கே ஆறு.
ஃபீல்டரே இல்லைங்க. இங்கே ஆறு போயிடுச்சு.
சிறப்பான ஒரு அடி.
கடைசி ஓவரில் இங்கே டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம் டிராகன் பாய்ஸ். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான try dot ball.
நல்ல ஒரு பந்து,
Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் சிங்கிளா டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக த்ரோவாய் கீப்பர் ரெண்டுக்கே அடிச்சிருக்காரு.
கை திசையிலே அங்கே
பிடிச்சி அடிக்கலைங்க, மறைச்சிட்டாங்க.
காப்பாளர் கவனக்குறைவால்
ரெண்டு ரன். பாலோட fifth one full toss.
நல்ல ஒரு அடி.
Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
அங்கே விக்கெட்.
நல்லா டேக்கன். நாங்கள் சுந்தர் காட்டன் போர்டில் விக்கெட் எடுக்கிறாரு.
கடைசி பந்தினை சந்திக்க
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். இன்னும் லாஸ்ட் ஒன் அந்த பாலை சந்திக்க எங்கள் செல்லப்பன் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. போன பால் வரைக்கும் என்ன டார்கெட் இருந்துச்சோ அதுதான் நிர்ணயிச்சுக்கங்கிற மாதிரி டாட் பாலாக போட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காரு எங்கள் சுந்தர்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி. ஓவர். இரண்டு விக்கெட்டுகள், ஆறு நான்கு விளையாட விட்டு
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி எட்டு டார்கெட் விஎம் ஸ்பார்டன்ஸ்.
நான்கு விக்கெட் இழப்பிற்கு மன்னிக்கவும்.
நாற்பத்தி எட்டு டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
செக் பண்ணியிருக்காங்க வேண்டும்.
ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. முதல் ரெண்டு ஓவர் சிக்கனமாக போட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பவர் பிளேயில் எங்க கோடி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது வெங்கட்.
ரெடியாக
நான் சைக்கிளை மண்டை விட்டு பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே Praveen. First over first one
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
வெட்டு தட்டினாரு. அங்கே ஸ்ரீ இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். ரெண்டு ஓவரில் டாட் பால்.
அங்கே
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரவீன். பாலோட செகண்ட் ஒன் குயிக்கராக போட்ட பால் செல்ல பண்ண தாண்டா பவுண்டரியாக தான் இருக்கும்.
நல்ல ஒரு மட்டு வீச்சு பணி.
பாஸ்ட்டாக போயிடுச்சு.
கவர் திசையில் நான்கு.
கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. முதல் ரன்னை பவுண்டரியாக கொண்டு வந்த கொண்டு வராரு வெங்கட். போன மேட்ச் தொடர்ந்து இந்த மேட்ச்லையும். தேர்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டாருங்க. ரொம்ப லோ கேப்டா குத்துன இடத்துலேருந்து எம்பவே இல்லை. எப்படி போச்சுன்னா வெங்கட்டும் கன்ஃபியூஸ் ஆகுறாரு.
தான் வீசிய இரண்டாவது பந்தினை நான்காவது வீசினாலும் அடுத்த பந்தை விக்கெட்டாக வீசியுள்ளார்.
சூப்பர் பவுலிங். பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு எங்க நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
காலில் போட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
அங்கே
அடிக்கலைங்க direct hit.
நல்ல ஒரு
Single. Next one உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
ரெண்டு ஓடிடுறாங்களா? அங்கே அடிச்சு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன்.
அங்கே தரைக்காப்பில் பட்டு
உள்ளே போயிட்டாருங்க. Single. Next one chance for stop பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு இதற்காக இரண்டு விக்கெட்டுகள் ஒன்று
டாட் பால். முதல் ஓவருக்கு ஆறு. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. பவர் பிளேயில் ரெண்டாவது பால் பவுண்டரி போனதுக்கப்புறம் அடுத்த நாலு பந்தையும் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் பிரவீன்.
கொண்டோம்.
Second over போட எங்கள் சதீஷ் ஃபர்ஸ்ட் பால் லாங் ஆனில் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. அங்கே சாப்பாளர் கார்த்தி
சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஸோ இந்த மாதிரி ஸ்கோருக்கு சக்தி டேஞ்சரஸ் பேட்ஸ்மேனுங்க. அவரோட விக்கெட் தான் மைண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளன்னா புறக்கி எடுத்து போடுவார்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ வேசன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா? அங்கே ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு.
அங்கே டான்சிங் ரோஸ் சிறந்ததொரு
ரோசன் நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஆர்ஸ்டாருங்க. பவர் பிளே அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஆர்ஸ்டார்.
நல்ல ஷாட்.
ஒரு பவுண்ட்ரி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அங்கே தூக்கி
பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க நேருக்கு நேர்.
மீண்டும் ஒரு நான்கு.
ஸோ ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணி வரல, ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு.
நல்லதொரு மீது பந்து.
பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா?
மீண்டும் தூக்குதலில் அங்கே பிரவீன்.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அடித்ததும் பிரவீன், பிடித்ததும் பிரவீன்.
சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு இரண்டு. இதற்காக இழந்த விக்கெட்டுகள் ஒன்று.
ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவரை ஆறு ரனுக்கு நல்லா போட்டிருந்த பிரவீன். அவனோட ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. பந்து வீச்சு பணியும் கூட அங்கே ஒன்று இரண்டு.
ஏக்கர் லென்த்துக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டை விரட்டி வர்றதுக்குள்ளே விரட்டி ஓடிடுவாங்களா? ரெண்டு ஓட்டாங்க. ரெண்டு பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. சூப்பரான த்ரோ, கரெக்டாக கீப்பருக்கு அடிச்சிருக்காரு.
நன்றி நன்றி.
செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஆர்ஸ்டாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
இங்கே தாண்டி போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு.
அங்கே ஆறு.
இங்கே ஆறு போயிடுச்சு.
நன்றி.
தேவையான ஒரு ஆறு அப்படின்னே சொல்லலாம். எங்கள் மண்டை விட்டு பேட்டில் இருந்து சூப்பர் ஆர்ஸ்டாரு.
பந்து
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் கைக்கு பக்கத்தில் போச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஆனால் பாஸ்ட்டாக போணுச்சு.
ஃபுல்டாஸ் முறையில் வீசப்பட்ட பந்து
பவுலருக்கு டைமிங்கே கிடைக்கல. ஒரு சிங்கிள். சிங்கிள்னு சொல்லி கட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஓட்டாங்க ரெண்டு. பவுலர் கரெக்டாக பிடிக்கல, மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு.
கவனக்குறைவால் இரண்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
அங்கே அடித்து விக்கெட்டை மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? ஓடிட்டு வரேன்னு நினைக்கிறேன். சக்தி ஓட்டாருங்க. குடு குடு குடுன்னு டாட் பால்.
டாட் பால். நல்லதொரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஸ்லோயர் வேரியேஷன் கரெக்டாக போட்டிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. அங்கே கார்த்திக் நல்லது கேட்ச்.
அங்கே கார்த்தி நல்லா டேக்கன். இது வரைக்கும் நல்லா ஆடினா மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனால் மண்டை விட்டு பிரவீனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஆறு நான்குகளை விட்டு கொடுத்தாலும் நல்லதொரு மட்டை
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பதினெட்டுக்கு பதினெட்டு. பதினெட்டு அடிக்கணும்னு சொல்லியிருந்தேன், பதினேழு தான் அடிக்கணும். நாலாவது ஓவர் போட எங்கள் குரு ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்துருக்காரு.
சூரியனே நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா?
அங்கே கார்த்தி கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு அங்கே நான்கு ஓட்டங்கள்.
கார்த்தி கையில் போட்டு பவுண்டரி போயிருதா? ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா போயிடுச்சுங்க. லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே ஃபர்ஸ்ட் பால்லையே.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
Second one
நல்லதொரு defence.
defence mind set தட்டி விட்டு ஓட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக தட்டி விட்டு ஓடினார்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
ரெண்டுங்கிற மைண்ட் செட்டில் தான் கரெக்டாக டிஃபென்ஸ் போனார்.
கண்ட்ரோல் ஷாட்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
வந்துட்டாருங்க. ஒயிட்டு கார்த்தி what and running, செம்ம பாஸாக வந்திருக்காரு இங்கே.
இரண்டு ஓட்டங்கள். நன்றி.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக ஸ்கூப் பண்ணார். ஆனால் இந்த கம்பியில் பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சுங்க.
கார்னர் சிறப்பானதொரு மட்டை வீச்சு.
கம்பியில் பட்டு ஸ்டாப் ஆகலைன்னா பவுண்ட்ரியாக போயிருக்கோம். கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணார். அங்கே ஃபீல்டர் இல்லைங்கிறத பார்த்து போயிட்டு நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். பிகைந்த ஸ்டம்பில் ஆடுறதுக்கான ட்ரை, காலில் பட்டு போயிடுச்சு, ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு முயற்சி.
Dot ball.
Dot ball.
நாலு ஓவருக்கு இங்கே முப்பத்தி சாரி நாற்பது அடிச்சிருக்காங்க நாலு ஓவருக்கு.
சாரி, மன்னிக்கவும், நாற்பது.
ரிமனி இருக்க பன்னெண்டுக்கு எட்டு. ராஜ் வந்திருக்காரு பவுலிங்கில். ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
காலில் பட்டுச்சு, ஆனால் பாஸ்ட்டாக ஓட்டாங்க, ஒரு சிங்கிள். ரிமனி இருக்க பதினொன்று.
நல்ல ஒரு
ரிமனி இருக்க ஒன்பதுக்கு அஞ்சுன்னு நினைக்கிறேன், அஞ்சு ஆறுன்னு தெரில. பேட்டில் பட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பாக எடுக்கலை, சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி. அங்கே காத்தாளர், மன்னிக்கவும், களப்பணியில் செல்லப்பன்.
செல்லப்பனை தாண்டுதா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பின்னாடி போய். ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா ஓடி ரெண்டு எடுத்துருவாங்க. இந்த பக்கமாக ஓடிட்டாங்க ரெண்டு.
மூன்று ஓட்டங்கள் தேவை.
ஏழுக்கு மூணு. விக்கெட் எடுத்துட்டாருங்க ஒரு ஸ்லோயரில் ராஜ்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, விக்கெட்.
இந்த ஓவர் ஆறு ரன்னுக்கு போட்டிருக்காரு. கடைசி ஆறுக்கு மூணா மாதிரி இருக்குங்க. கடைசி ஆறுக்கு மூணு பரபரப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க கடைசி ஓவர் வரைக்குமே. டாட் பால், ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே முக்கியமான நேரத்தில் செல்லப்பன் இப்போ அஞ்சுக்கு மூணா மாறுது. திரும்பி இருக்க அஞ்சுக்கு மூணு. செகண்ட் ஒன் முக்கியமான பால், காலில் பட்டிருக்கு. ரெண்டு ஓடிடுறாங்களா, அங்கே அடிச்சு பார்ப்பாங்களா? ஓட்டாருங்க, ஒரு சிங்கிள்.
அந்த வீச்சு முனையில்
நாலுக்கு ரெண்டா மாறுது. நியூ பேட்ஸ்மேனா ஆறு, ஆனால் ரெண்டும் தேவைங்க ரெண்டு. தேர்ட் ஒன் தரையில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே ஃபீல்டர் சதீஷ் விரட்டி போயிருக்காரு. அதில் ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு
திரும்பி இருக்க மூணுக்கு ஒன்று. இந்த பால் முக்கியமான பாலாக இருக்க போகுது. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, அங்கே கேட்சை பிடிச்சிருக்காருங்க ஸ்ரீ.
விக்கெட். நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஸோ கடைசி வரைக்கும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரெண்டுக்கு ஒன்று அடிக்கணும், ரெண்டுக்கு ஒன்று அடிக்கணும். ஸோ இது வரைக்கும் இந்த ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டுக்கு இருக்காரு செல்லப்பன். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
மீதமுள்ள இரண்டு பந்துகளுக்கு ஒரு ஓட்டங்கள்.
கடைசி ரெண்டு பால், ரெண்டுக்கு ஒன்று. பரபரப்பான மூமெண்ட். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் பூஸ்டாருங்க இங்கே கேட்சை.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
என்னங்க நடக்குது? கடைசி பால் வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. What an over இங்கே செல்லப்பன் சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஓவரை ஆறுக்கு மூணு அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில ஒன்றுக்கு ஒன்றா மாற்றிருக்காரு இங்கே.
ஒரு பந்துகளுக்கு ஒரு ஓட்டங்கள்.
கடைசி ஒன்றுக்கு ஒன்று. சுந்தரான் சைக் காலில் போட்டிருக்கு. அங்கே அடிச்சு பார்க்குறாங்களா? செம்பள படலைங்க. பட்டு இருந்தால் மேட்ச் சூப்பர் ஓவருக்கு போயிருக்கும்.
நல்ல ஒரு முயற்சி.
ஸோ நல்ல ட்ரை, பட் இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க விஎம் ஸ்பார்டன்ஸ்.
ஒரு ரன்.
கடைசி வரைக்கும் செம்ம பரபரப்பாக போணுச்சு. ஸோ கடைசி ஓவர் போட்டால் செல்லப்பன் கண்டிப்பாக கிரெடிட் கொடுக்கணுங்க.
இத்துடன் விஎம் ஸ்பார்டன்ஸ் அணியினர் வெற்றி பெற்று பரிசு பெற்று தகுதி பெற்றுள்ளனர்.
ஒர்த்தாக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். பட் ஹலக் செல்லப்பன்.
அவர்களை எதிர்த்து விளையாடி.